மானே நீ வருகையிலே மல்லிகைப்பூ வாசம் மணக்குதடி. நீ நடந்து வரும் அழகை பார்த்து மயிலும் நாணுதடி. நீ சிரிக்கும் அழகினை பார்த்து செந்தாமரையும் நாணுகுது நாணுகிறடி. உன் மௌனத்தில் எதை வைத்தாய் என் நெஞ்சு வியர்க்கிறதே. உன்னை அறிய ஆயிரம் கவிதை எழுதினேன். உன் மனதில் என்ன வைத்தாய் என் காதலை அறிய துடிக்கிறதே. நீ கோபமாய் இருக்கையிலே உன்னை கொஞ்சத் தோணுதடி. கோபமும் உனக்கு அழகுதானோ? நீ பட்டுப் புடவையில் வரும்போது வானத்தில் வானவில்லும் மறையுதடி. அது ஏனடி மானே? நீ கடற்கரையில் நிற்கும்போது கடலலை உன் பாதத்தை தழுவுகிறது. நீ மலையில் நிற்கையில் வானத்து மேகமும் உன்னை உரசுகிறது. உன் அருகில் நிற்கும்போது நான் நிற்கும்போது உன்னை தொட்டால் நீ ஏன் கோபப்படுகிறாயடி கண்ணே? எனக்கு விளங்கவில்லையடி. நீ கண்டாங்கி சேலையில் வந்தால் கண்டவரும் கண்படுமே என்று நான் உன்னை காட்டன் சேலையில் வர சொன்னேன். நீ வரவில்லை. என் மனதை அறிந்து கொள்ள நான் டாக்டர் பட்டம் பெற்றால்தான் டாக்டர் பட்டம் பெற்றால்தான் உன் மனதை நான் அறிய முடியுமடி. உன் அழகினை விவரிக்க கவிதைகளும் இல்லை, பாடல்களும் இல்லை. உன் அழகு அஜந்தா ஓவியம். உன் அழகு அஜ அரிய ஒண்ணா ஓவியம். சித்தன்னவாசலின் ஓ ஓவியத்தை நீ மிஞ்சுகிறாயடி. ஏழு அதிசயங்களில் நீ எட்டாவது அதிசயமாக இருக்கிறாயடி. உன்னை நான் என்னவென்று சொல்லுவதடி கண்ணே, மானே, மயிலே, பூவே, பூங்காற்றே, தென்றலே என்று வர்ணிக்கவா? உன் மனசை அறிவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்வாய் கண்ணே? நான் நீ நீ நடந்து வரும் பாதையில் வரும்பொழுது நீ நடந்து வரும் பாதையில் வரும்பொழுது சிக்னலும் உனக்காக வழி விடுகிறதடி. அது என்னடி? நீ என்ன அதிசயம் வைத்தாய்? உன் மனதில் அவ்வளவு ஆசைகளை வைத்து கொண்டு என்னை அருகில் நெருங்க விட மாட்டேங்கிறே. என்னடி கண்ணே, பூவே, நீ தா செந்தாழம் பூ, நீ மல்லிகைப்பூ, நீ ஜாதி மல்லி, இவ்வளவு பூக்களுடைய வாசங்களும் உன்னுடைய கூந்தல் பெறுகிறதடி. உன் கூந்தலில் நான் தலை சாய எப்பொழுது தருணம் தருவாய், நேரம் தருவாய்? நான் ஏங்குகிறேனடி கண்ணே. கண்ணே, பூவிழியே, பூங்காந்தலே, உன்னை நான் தொட வரும்பொழுது நீ ஏன் அஞ்சுகிறாய்? தொட்டால் பூ மணக்கும், தொட்டால் நீ மணப்பாய், நான் மணப்பேன்.